உங்கள் வீட்டுக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் ஹோட்டல்ஸ்க்கு தேவையான அனைத்து வகையான bedsheets, towels and many more கிடைக்கும் ஒரே இடம் Crown. எங்களுக்கு வேற எங்கேயும் கிளைகள் இல்லை. சரி, இப்போ உங்கள் கடை எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள்.
எங்கள் கடை இருக்குது மூன்றாம் குறுக்கு தெருவில் Crown சொல்லி number seven.
Okay,
Crown number செவனுக்கு நீங்கள் எப்படி வரேன்னு சொன்னால் மெயின் ஸ்ட்ரீட்லேருந்து மூணாவது உள்ளுக்கு வாங்க. மூணாவது உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அப்படி நேராக வந்தீங்கன்னா இப்போ முதல்ல வர்றது வந்து கேசர் ஸ்ட்ரீட் ஜங்ஷன். இந்த கேசர் ஸ்ட்ரீட் ஜங்ஷனை தாண்டி அப்படி நேராக உள்ளுக்கு வாங்க. நேராக உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ரைட் ஹேண்ட் சைட்டில் வந்து பாய் பள்ளி ஒன்று இருக்கும். அந்த பாய் பள்ளியையும் தாண்டி அப்படியே நேராக உள்ளுக்கு வாங்க. உள்ளுக்கு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து Crown நம்பர் செவன் ரைட் சைட்டில் Crown நம்பர் செவன் இதுதான் எங்களோட ஷாப். இப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் Crown நம்பர் செவனுக்கு வர்றது எப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் குறுக்கு தெரு பாருங்கள், ரெண்டாம் குறுக்கு தெரு. இதில் வந்து அப்படியே உள்ளுக்கு வாங்க, அப்படியே உள்ளுக்கு வாங்க. அப்படியே உள்ளுக்கு வந்தீங்கன்னா பாருங்கள், முதல்ல வந்து மெலிபைன் ஸ்ட்ரீட், மெலிபைன் ஸ்ட்ரீட் ஜங்ஷன் அதையும் தாண்டி உள்ளுக்கு வாங்க. உள்ளுக்கு வந்தீங்கன்னா இது பா இதுதான் பாருங்கள் பிரின்சி ஸ்ட்ரீட். இந்த பிரின்சி ஸ்ட்ரீட்டே அப்படியே உள்ளுக்கு வாங்க. உள்ளுக்கு வந்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்து இடது பக்கம், அதாவது லெஃப்டில் வந்து திரும்புங்க. திரும்பிங்கன்னா இதுதான் கடை Crown நம்பர் செவன். வந்து பெட்ஷீட், டவல், சரங், சேவியட், மேசரதி, ஹோல்சேல் ஹோல்சேல் பன்னெண்டு பீஸ் எடுக்கணும் ஒரு ஐட்டத்தில்.
மெயினாக என்ன ஐட்டம் செய்? சரி, ஓகே. ஹோல்சேல் கொடுப்பீங்களா, ரிட்டெயிலும்? சரி, ஓகே, ஆரம்பிங்க பார்ப்போம். உங்கள் ஆக விலை குறைஞ்ச பெட்ஷீட் என்ன?
இப்போ வந்து இது வந்து இருக்கிறதுல விலை குறைஞ்சது. இது வந்து நாற்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு சைஸ்.
சரி,
இந்த சைஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹோல்சேலாக பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூற்றி முப்பது ரூபா போடும்.
ஓகே.
முந்நூற்றி முப்பது ரூபா. இதில் வந்து கலர்ஸ் பாருங்கள், டிசைன் கலர்ஸ்கள் இருக்குது, நிறைய கலர்கள் இருக்குது.
ம்
அதுலேயே வந்து இன்னொன்று இருக்குது, இதுலேயே டபுள் விலை குறைஞ்சது. இந்த டபுள் எடுத்தீங்கன்னா இது வந்து முந்நூற்றி எழுபது ரூபா. இதில் வந்து உங்களுக்கு இந்த கலர் செட் வரும், உங்களுக்கு ஆறு ஆறு கலர்ஸ் வரும் இதில். அடுத்து இன்னொன்று எடுத்தீங்கன்னா
இப்போ இந்த மாதிரி பெட்ஷீட்லாம் என்ன சைஸுக்கு சரியாக வரும்?
இது வந்து சிங்கிள் சைஸ் தான். இதெல்லாம் சரியாக சொல்ல போனால் சிங்கிள் தான்.
சிங்கிள் சைஸ்.
டபுள் அடிச்சிருக்கு, ஆனால் சிங்கிளுக்கு தான் சரியாக வரும். அடுத்து இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு நாற்பத்தெட்டுக்கு எழுபத்தெட்டு சைஸ். இது வந்து இதில் லைட் கலர்ஸ், நாற்பத்தெட்டுக்கு வந்து லைட் கலர்ஸ். இது வந்து உங்களுக்கு சிங்கிள் பெட்ஷீட் தான். இதுவும் இது சிங்கிள்.
சரி,
இதில் உள்ள கலர் செட் தான் இருக்குது. இதில் உள்ள கலர் செட்டு ஆனால் நல்ல கலர், ஆறு கலர் வரும், நல்ல கலர். அடுத்து இது அதுலேயே வந்து செக் டிசைன் வரும். இந்த நாற்பத்தி எழுபத்தெட்டுலேயே வந்து செக் டிசைன், செக் டிசைனில் வந்து இதுலேயே ஒரு ஆறு கலர் வரும்.
இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து நானூற்றி எண்பது, இது வந்து நானூற்றி எழுபது லைட் கலர்ஸ்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் டபுள் சைஸ். இது டபுள்னா ஐம்பத்தி நாலு எண்பது.
டபுள்னா சைஸு சொல்லுங்கள். ஓகே.
ஓ இது வந்து light colours, dark colours, check design அப்படி மூணு நாலு ஐட்டம் வரும். இது அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கலர்ஸ் வரும், நிறைய கலர்ஸ். லைட் கலர்ஸில் ஒரு பன்னெண்டு கலர் வரும். அதில் வந்து டார்க் கலர்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த டார்க் கலர்ஸ். இதில் வந்து இந்த மாதிரி பெரிய ஸ்டைப், இந்த சின்ன ஸ்டைப், இந்த மாதிரி நல்ல சின்ன ஸ்டைப்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இது சின்ன ஸ்டைப், மேலுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டைப் வரும். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா வேறு டிசைன் வரும். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி டிசைன், பெரிய டிசைன், இல்லை கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிசைன். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஐம்பத்தி நாலுக்கு எண்பது.
இது என்ன சைஸ் சொன்னீங்க? எவ்வளோ?
இது வந்து உங்களுக்கு ஐநூற்றி இருபது ரூபா ஹோல்சேல்.
ஓகே, மினிமம் எவ்வளோ எடுக்கணும் நீங்கள்?
பன்னெண்டு பீஸ் எடுக்கணும்.
சரி.
பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன் பாருங்க. பாருங்க, இதெல்லாம் டிசைனை பாருங்க. இதெல்லாம் அந்த ஐம்பத்தி நாலில் வர டிசைன் தான். இது வந்து இந்த இப்படி டிசைன், பெரிய ஸ்டைப். அதில் வந்து இன்னொன்று இருக்குது, இந்த பாருங்க இந்த மாதிரி.
இப்போ ஐம்பத்தி நாலு எண்பது சைஸ் என்ன என்ன கட்டிலுக்கு போடலாம்?
ஓ இது இது வந்து நாலரை அடி, நாலரை அடி கட்டிலுக்கு தான் சரி.
ஓகே. அப்படின்னாலும் சிங்கிள் டபுளுக்கும் போடலாம்.
ஓ சிங்கிள் டபுள் அந்த மித சைஸ். அடுத்து அறுபதுக்கு தொண்ணூறு. இது வந்து அறுபதுக்கு தொண்ணூறு. இதில் வந்து இந்த மாதிரி கலர் செட் வரும். அதில் ஒரு ஆறு கலர் வரும் செட்டுக்கு இந்த மாதிரி. அதில் செக்கும் இருக்குது, செக் டிசைன். இது வந்து செக் டிசைன். இதில் வந்து நல்ல கலர்ஸ் வரும், ஆறு கலர் வரும். எல்லாம் சூப்பர் கலர், சாயம் போகாது, நல்லா பாவிக்கும்.
இதெல்லாம் நீங்கள் இம்போர்ட் பண்ணுறீங்களா இல்லாட்டி லோக்கல்லே?
நாங்கள் இம்போர்ட் பண்ணுறது, நாங்கள் ஓன் இம்போர்ட். நாங்கள் இம்போர்ட் பண்ணி விற்கிறனால தான் நல்ல உங்களுக்கு ப்ரைஸ் தரோம். பன்னெண்டு பீஸ் எடுக்கணும் ஒரு ஐட்டத்தில் ஹோல்சேல்.
சரி.
அடுத்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து புதுசாக வந்துருக்கு சப்போட்டான்னு சொல்லி. இது வந்து சப்போட்டா. சப்போட்டான்னு சொன்னால் ஒரு பெட்ஷீட்டில் ரெண்டு பெட்ஷீட் இருக்குது. அதாவது ரெண்டு. இது வந்து வெட்டினீங்க, இதில் வெட்டினீங்கன்னு சொன்னால், இதில் வெட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு பெட்ஷீட் வரும்.
ம்
ரெண்டு பெட்ஷீட்டுமே உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
ம் என்ன சைஸ்?
ஐம்பத்தி நாலுக்கு எண்பது.
அப்போ நீங்கள் முதல்ல காமிச்சதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
அது வந்து கொஞ்சம் இது மெட்டீரியல் கொஞ்சம் தடிப்பம் குறைவு. இது வந்து மெட்டீரியல் கொஞ்சம் தடிப்பம்.
அப்போ அந்த குளிரான இடத்துக்கு.
ஓ நல்ல குளிரான பிரதேசங்களுக்கு நுவரெலியா அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்
Super item.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ரெண்டுமே ஜோடி.
ஓகே.
அடுத்து இது வந்து எழுபத்தி ரெண்டுக்கு தொண்ணூறு ஐட்டம் பாருங்க. இது வந்து எழுபத்தி ரெண்டுக்கு தொண்ணூறு. சரியா? இது வந்து எழுபத்தி ரெண்டுக்கு தொண்ணூறு. இது வந்து உங்களுக்கு வந்து எழுநூற்றி எண்பது. இதில் ப்ரைஸ் வந்து எழுநூற்றி எண்பது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஸ்டைப், அது இல்லாமல் இது இதில் கலர் செட் ஸ்டைப்பில் உள்ள கலர். அதில் வந்து செக் டிசைனும் இருக்குது. மேலே பாருங்கள் செக்ஸ் டிசைன். அது ஒரு ஆறு கலர் வரும் செக் டிசைன், ஸ்டைப்பும் வரும். அடுத்தது எண்பதுக்கு தொண்ணூறு. இல்லைங்க, இது எண்பதுக்கு தொண்ணூறு.
இது பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு தொண்ணூறு பாருங்க. இது வந்து எண்பதுக்கு தொண்ணூறு. இதில் வந்து இது பாருங்க, இதில் வந்து ஒரு ஆறு கலர் வரும். அதில் வந்து இந்த மாதிரி இது வரும், இந்த மாதிரி டிசைன்ஸ், இந்த மாதிரி பெரிய கோடு, சின்ன கோடு, அப்படி நிறைய டிசைன் வரும் இதில். அடுத்து இது வந்து எண்பதுக்கு தொண்ணூறு. அடுத்து பாருங்க தொண்ணூறுக்கு தொண்ணூறு. இந்த இது வந்து தொண்ணூறுக்கு தொண்ணூறு சைஸ். இது வந்து எப்படின்னா இது வந்து உங்களுக்கு தொண்ணூறு தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
இது என்ன ப்ரைஸ்? ம்
அது எண்பது தொண்ணூறு காட்டின இது இது வந்து எட்நூற்றி தொண்ணூறு.
ஓகே.
இதெல்லாம் நிறைய கலர்ஸ் வரும். இது வந்து தொண்ணூறு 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 இந்த மாதிரி பெரிய லைட் கலர்ஸாக வரும். இது வந்து பெரிய ஸ்டைப். இதில் வந்து சாயம் போகாது. நிறைய கலர் செட்டுகள் வரும். நிறைய கலர் செட் வரும். அடுத்து வந்து பாருங்க நூறுக்கு நூறு. இது வந்து நூறுக்கு நூறு சைஸ். இது எங்கள்கிட்ட மட்டும் தான் சைஸ் இருக்கும். தொண்ணூறுக்கு நூறு. சில இடங்கள்ல வந்து தொண்ணூறு தொண்ணூறுரூவா சைஸ் பட்டிருக்கும். எங்கள்கிட்ட வந்து நூறுக்கு நூறு வரையும் இதில் சைஸ் வரும். இதில் உள்ள கலர் செட்டுகள் வந்து இந்த பாருங்க, இதெல்லாம் கிங் சைஸ் பெட்.
இதெல்லாம் கிங் சைஸ் பெட்டுக்கு போடலாம்.
இந்த பாருங்க கலர்ஸ், நிறைய கலர்ஸ் வரும்.
ம்
அடுத்து வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எழுபத்தி ரெண்டு தொண்ணூறு. அதில் வந்து செக் டிசைன் உங்களுக்கு காட்டல பாருங்க. இதுதான் அதில் செக் டிசைன். இது ஒரு ஆறு கலர் வரும். மற்றது வந்து இப்படி பிளேன்லேயே எங்கள்கிட்ட பெட்ஷீட் வந்து கொண்டிருக்கு. வர்றது வந்து இப்போதைக்கு சாமானில் வர வேண்டியிருக்கு பாருங்க. இது வந்து பிளேன், இப்படி பிளேனாக வரும். உங்களுக்கு எந்த டிசைனுமே இல்லாமல் பிளேன்.
எதுவும் டிசைன் இல்லாமல் கம்ப்ளீட் பிளேன்.
இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் அதுகளுக்கெல்லாம் இது போகும். இது ஒரு ஆறு கலர் வரும் இதில். ஆனால் இந்த மாதிரி செக் வந்திருக்கு. இது வந்து அறுபது தொண்ணூறு சைஸ். இந்த செக்கில் வந்து இந்த வெள்ளை வெள்ளை செக் வந்திருக்கு இதில். இது வந்து புதுசாக வந்து டிசைன். இதில் வரும் கலர்ஸ். இதில் ஒரு ஆறு கலர் வரும். அடுத்து பாருங்க,
இதெல்லாம் என்ன மெட்டீரியல் நீங்கள் இது வரைக்கும் காமிச்ச?
இதெல்லாம் கொட்டன், எல்லாமே கொட்டன் தான். எல்லாமே cotton, hundred percent cotton.
Hundred percent cotton.
இது வந்து பூல் போகாது, சாயம் போகாது.
எல்லாம் இந்தியன் ஐட்டம்.
எல்லாம் இந்தியன், ம் இந்தியன் கொட்டன்.
நீங்கள் என்ன இப்போ இது வரைக்கும் நீங்கள் காமிச்ச பெட்ஷீட் எல்லாம் வீட்டு பாவனைக்கு.
ஆ வீட்டு பாவனைக்கு அது வந்து ஐம்பத்தி நாலு சைஸ், அறுபத்தொண்ணூறு எல்லாம் வீட்டு பாவனைக்கு. அதில் தொண்ணூறு தொண்ணூறு நூறுக்கு நூறு அதெல்லாம் வந்து ஹோட்டல்ஸ் பாவனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பெரிய சைஸ்.
ம் இப்போ இது வந்து இதே மாதிரி ஹோட்டல்ஸ்க்கு தனியாக ஒரு பெட்ஷீட் இருக்குமே, அது உங்ககிட்ட இருக்கா?
ஓ இருக்குது. ஓ அதில் வந்து உங்கள்கிட்ட பிரிண்டட்டும் இருக்குது, பிளேனும் இருக்குது. இது வந்து பிரிண்டட் டிசைன்.
ஓகே.
ரெண்டு தலைவாணி வரும் இதில், ரெண்டு தலைவாணி உரையோட வர செட். இது வந்து தொண்ணூறுக்கு நூறு, சாரி தொண்ணூறுக்கு தொண்ணூறு. அதில் வந்து பிளேனும் இருக்குது.
ம்
இது வந்து பிளேன், அதே மாதிரி இதில் பிளேன். இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது, இதுவும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ஓகே. இது ninety by ninety.
Ninety by ninety
Ninety by நைன்ட்டினா யூஸ்வலாக குவீன் சைஸா கிங் சைஸ் வருமா?
king size, queen சைஸில் கிங் சைஸ். அடுத்தது அதில் வந்து தொண்ணூறு நூறு.
ஓகே.
தொண்ணூறுக்கு நூறு சைஸ். இது அந்த ஃபோட்டோவில் வந்திருக்க டிசைன் தான் உள்ளுக்கும் வரும். அதனால தான் ஃபோட்டோ போட்டிருக்கு உங்களுக்கு டிசைன்.
இது pillow plus sorry bedsheet plus two pillow cases.
பெட்ஷீட் ஓ
இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது வந்து ஆயிரத்தி எழுநூறுவா. அடுத்து இது வந்து இப்படி இருக்கு. இது வந்து இது பிரிண்டட் தொண்ணூறுக்கு நூறு, இது வந்து பிளேன் தொண்ணூறுக்கு நூறு.
ம்
இதே ரெண்டு தலானி வரும்.
இந்த மாதிரி அஹ், எத்தனை கலர்ஸ் இருக்கும்?
இதில் வரும் ஒரு வந்து ஆறு கலர்ஸ். இதில் வந்து ஒரு ஆறு ஒம்பது கலர் வரும். ஒம்பது கலர் ஒம்பது கலர் வரும். அதில் அதுலேயே வெள்ளையும் இருக்குது. வெள்ளை எடுத்தீங்கன்னா தொண்ணூறுக்கு தொண்ணூறு சைஸ். இது தொண்ணூறு தொண்ணூறு ஹோட்டல்ஸுக்கு தான் மெயினாக போகிறது.
ம்
தொண்ணூறுக்கு தொண்ணூறு வெள்ளை ரெண்டு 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 ரெண்டு.
இதுவுமே ரெண்டு பிலோ கேஸோட வரும்.
அதில் வந்து சின்ன சின்ன கோடு மாதிரி போகும். அந்த ஹோட்டல்ஸ் போகிறது வந்து ஜீப்சன் சொல்கிறது. இதில் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓகே.
அதில் வந்து தொண்ணூறுக்கு நூறு தொண்ணூறுக்கு நூறு. இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டைப் இருக்கும். இது வந்து வெள்ளை. அதில் வந்து நூறுக்கு நூற்றி பத்து. இது வந்து தொண்ணூறுக்கு நூறுன்னு சொன்னால் இது நூறுக்கு நூற்றி பத்து, தொண்ணூறுக்கு நூறுக்கு நூற்றி பத்து. அடுத்து அதுலேயே கலர் இருக்குது. நூறுக்கு நூற்றி பத்தில் கலர் இருக்கு. அதுலேயே கலர் அதுவும் அதே விலை தான், ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அது இந்த மாதிரி இருக்குது. டசல், இது வந்து பேர் வந்து டசல் பெட்ஷீட். இது வந்து டசல் பெட்ஷீட். இதுக்கு இது வந்து தொண்ணூறுக்கு நூறு சைஸ். இதில் உள்ள கலர் செட் தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு
இது தொண்ணூறுக்கு நூறு பெட்ஷீட் மட்டுமா?
ரெண்டு தலானி வரும்.
ரெண்டு தலைவாணி வரும்.
ஓ சரி, டச்சு தான் இருக்குது, கம்ப்ளீட் டச்சு தான் இருக்குது.
எல்லாம் தச்சா இருக்கு.
இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே.
ஓ நல்லது, நம்பர் ஒன். அடுத்து இதை பாருங்க, இது வந்து தலானி ரூபா தைக்காமல் வரும். இதில் தலையோட தைக்காமல் இருக்குது. இது வந்து உங்களுக்கு தொண்ணூறு தொண்ணூறு சைஸ், ரெண்டு தலைநூறு விட.
ம்
இது உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நானூறுரூவா. இதில் கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் டார்க் கலர்ஸ், பூ டிசைன், லைட் கலர்ஸ், அப்படி நிறைய கலர்ஸ் வரும். அடுத்து அதுக்கட்ட தலைவாணி உருவ. இப்போ நீங்கள் இந்த பிரிண்டட் எடுத்தீங்க, அதில் டசல் பெட்ஷீட் அதுக்கு வரது தலைநூறு வேறையாக வருது. இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா.
இது வந்து நீங்கள் முதல்ல காமிச்ச இந்த டசல்
ஆ இதுக்கு வந்து ரெண்டு தலைநூறு வரும் வேறையா. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எடுக்கணும்னா இப்படி எடுக்கலாம்.
எவ்வளோ சொன்னீங்க? ஒரு ஒரு பீஸ்?
இருநூற்றி இருபது ஒரு பீஸ். அதில் வந்து இந்த தலைநூறு தனியாக எடுக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு இல்லை பெட்ஷீட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு செட் பண்ணி எடுக்கலாம். பெட்ஷீட் செக் பெட்ஷீட்டுக்கு தானே உங்களுக்கு செக் பெட்ஷீட் இருக்கிற மாதிரி அதுக்கெல்லாம் கலர் செட்டுகள் எங்களுக்கு தனி பிலோவில் எடுக்கலாம் உங்களுக்கு. அதில் வந்து உங்களுக்கு அது இல்லாமல் ஸ்டைப்பும் இருக்குது. செக் டிசைன், ஸ்டைப் டிசைன், இதில் வந்து நிறைய கலர்ஸ் வரும். இதை பாருங்க, இது எப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் இது பெட்ஷீட் நூறுக்கு நூறு பெட்ஷீட் தானே.
ஓ
இது நூறுக்கு நூறு பெட்ஷீட்னு சொன்னால் இதுக்கு தான் இது மெச் பண்ணி தரோம். இந்த இருக்கு பிலோ கவர். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதுக்கு மெச் ஆகுதா இல்லையா, க்ளீனாக இருக்கும்.
அந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் பண்ணி எடுக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு இஜிப்சியனில் வந்து பிலோ கவர் நீங்கள் இந்த பெட்ஷீட் காட்டின உங்களுக்கு அதில் வந்து தனி கிலோவும் எடுக்கலாம்.
அந்த ஹோட்டல்ஸ்க்கு காமிச்ச பெட்ஷீட்.
ஓ ஹோட்டல் வெள்ளை கலர் அப்படி மெச் பண்ணி மெச் பண்ணி எடுக்கலாம். நல்லா இருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு கிலோ தான் இருக்குது. இதில் நாலு கிலோ வேணும்னு சொன்னால் இந்தா இருக்குது, நாலு கிலோ உங்களுக்கு இப்படி எடுக்கலாம் மெச் பண்ணி அதே மெட்டீரியலில் உங்களுக்கு எடுக்கலாம். அது எல்லாமே பொப்ளின்ல இங்கே நாங்கள் அந்த பொப்ளின் துணியில் நாங்கள் அடிச்சிருக்கோம் பாருங்கள். புதுசாக கிலோ வட்டங்க டசல் பிடிச்சி இப்படி கிலோ கவர் இருநூறுவா இது உண்டு. இப்படியே உங்களுக்கு எடுக்கலாம். நிறைய கலர் வரும், கலர் செட்டுகள் வரும். ஆனால் அதில் வந்து எல்லா கலரும் எடுக்கலாம். அந்த கிலோ கவரில் வந்து இஜிப்ஷனில் எல்லா கலரும் டார்க் கலர்ஸ் வேணும், டார்க் கலர்ஸ் தனியாக உங்களுக்கு எடுக்கலாம். வீட்டு பாவனைக்கு வேணும் எடுக்கலாம். அப்படி நிறைய வருது எங்கள்கிட்ட. இது வந்து உங்களுக்கு காட்டினது காட்டினதை இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்ல குவாலிட்டி. இது வந்து உங்களுக்கு வந்து தொண்ணூறுக்கு நூறு சைஸ், தொண்ணூறுக்கு நூறு. இது வந்து மூவாயிரத்தி நானூறுரூவா வரும் இந்த பெட்ஷீட். மூவாயிரத்தி அதாவது நேசர் டிசைன்ஸ் கல்பனா ரெண்டு கிலோ கவரோட.
இதுவும் ரெண்டு பிலோ கவரோட வரும்.
இது இந்த நேசர் டிசைன்லாம் இதில் இருக்குது. இதில் கலர் செட் நிறைய கலர் செட் வரும். வேறு நிறைய கலர் வரும். ஸ்டைப் டிசைன் உங்களுக்கு வீட்டு பாவனைக்கு அது மாதிரி ஸ்டைப் டிசைன் இந்த மாதிரி தான். இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வேறு லைட் கலர்ஸ் நிறைய கலர்ஸ் வரும். இதில் நேசர் டிசைன் கார் இந்த மாதிரி நிறைய டிசைன் வரும். இது வந்து நல்ல குவாலிட்டி. அடுத்தது மேசை மேசப்புடவை, மேசைக்கு போடுறது இதில் வந்து Table cloth.
டேபிள் கிளாத்.
இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா. இது ஓ
ஓகே, இது எத்தனை சேர் போடுவோம் மேசைக்கு?
ஆறு ஆறு சேர் ஆறு சேர்
இது வந்து ஓவர் ரவுண்ட் டேபிளுக்கும் போடலாமா?
ரவுண்டுக்கு போடல. அது இது வந்து அத்தரை பாக்ஸ் டிசைன். அதில் கலர் ரெண்டு மூணு எடுத்து காட்டுங்க எப்படி. அதில் நிறைய கலர் வரும், நிறைய கலர் செட்டு வரும். அடுத்தது இந்த மாதிரி சேவியட் இருக்குது எங்கள்கிட்ட. இந்த மாதிரி சேவியட் இது நிறைய பண்டலுக்கு நூறு பீஸ் வரும்.
ம்.
பண்டலுக்கு நூறு பீஸ் வரும். நிறைய டிசைன் வரும். இல்லை கலர்ஸ் நிறைய டிசைன் டிசைன் தான் சொல்லலாம். நிறைய டிசைன் இருக்குது. செக் டிசைன் அந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு அறுபது ரூபா போட்டு தருவோம். அறுபது ரூபா. இது வந்து கூல் மேக்ஸ் பிளாங்கெட். இது வந்து கூல் மேக்ஸ் பிளாங்கெட். இது வந்து எண்பதுக்கு தொண்ணூறு சைஸ் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. இது அதுலேயே கொஞ்சம் நல்ல குவாலிட்டி. இது வந்து அல்டிமேட்னு சொல்கிறது. Ultimate cool max, ultimate cool max. இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. வேறு அந்த
இந்த மாதிரி வூல் பிளாங்கெட்ல என்ன வெயிட் வருது?
இதில் இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கிலோ வெயிட் வரும். ஒரு கிலோ அந்த மாதிரி வெயிட்டில் தான் இது இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரும்.
சரி,
ஓ இது வந்து மெட்ரஸ் கவர். மெட்ரஸ் கவர் நாலு இன்ச் உயரம். இது வந்து மூன்று கார் சிங்கிள் மெத்தை. இது வந்து உங்களுக்கு அறுநூறுவா. அதில் வந்து டபுள் இருக்குது எழுநூறு, ட்ரிபிள் இருக்குது எட்நூறு, போபல் ஆறுக்கு ஆறு சைஸ் அது வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபா. இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கலர் தருவோம். பன்னெண்டு கலர்னா எல்லா கலர் உங்களுக்கு light colour light colour dark colour dark colour அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கலர்லையும் தருவோம்.
இப்போ நீங்கள் காமிச்ச இது வரைக்கும் காமிச்ச எல்லா ஐட்டமுக்கும் மினிமம் குவான்டிட்டி எவ்வளோ எடுக்கணும் நீங்கள்?
பன்னெண்டு பீஸ் எடுக்கணும். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கு.
ஒரு டசன்.
அதனால பன்னெண்டு பீஸ் எடுக்கணும். எந்த எடுத்தாலும் பன்னெண்டு பீஸ் எடுக்கணும். எல்லாத்தையும் கலர்ஸ் உங்கள் விரும்புகிற கலர்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் பன்னெண்டு பீஸ் எடுக்கணும். அடுத்து அடுத்து பிளாங்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ட்ரிபிள் சைஸ் பிளாங்கெட், எண்பதுக்கு தொண்ணூறு சைஸ் பிளாங்கெட். இது வந்து உங்களுக்கு ஐநூறுரூவா.
ம்.
இது ஐநூறு. அதுலேயே வந்து சின்ன சைஸ் ஒன்று இருக்குது எங்கிட்ட, சிங்கிள், அதாவது சிங்கிள்னா டபுள், அதாவது ட்ரிபிள்னு சொன்னால் இது டபுள். இது வந்து அறுபது தொண்ணூறு சைஸ். இதில் ஒரு ஆறு கலர், நிறைய கலர்ஸ் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கலர் இருக்கும், நிறைய கலர்ஸ். அடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து டைகர் பிளாங்கெட். டைகர் பிளாங்கெட் இது வந்து ரெண்டு கிலோ, மூணு கிலோ, மூன்றரை கிலோ, நாலு கிலோ, இப்படி நாலு நாலு சைஸ் வரும். அது வெயிட்க்கு வெயிட் தான் எங்களுக்கு ப்ரைஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா நுவரெலி, நுவரெலிக்கு தான் நிறையா போகும். நுவரெலி கண்டி அந்த கூடுதல் சைட்டுகளுக்கு இது வந்து மூணரை கிலோ, மூன்றரை கிலோ.
இது எத்தனை கிலோ?
நீங்கள் பார்த்தீங்கன்னா டபுள் சைட். இது வந்து ஒன் சைட் கிடையாது, ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டு சைடும் உங்களுக்கு யூஸ் பண்ண மாதிரி பிளாங்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ரெண்டு சைடு இந்த பாருங்க, ரெண்டு பக்கம் இருக்கு, டபுள் சைடு பாருங்க. இது ரெண்டு சைட்டையும் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டு பக்கம் பாருங்க, ரெண்டு சைடும் யூஸ் பண்ணலாம். நல்லா இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ரெண்டு கிலோ, மூணு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ. அதாவது ரெண்டு கிலோ நாலாயிரத்தி ஐநூறுரூவா, மூணு கிலோ வந்து ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரத்தி ஐநூறு.
வெயிட் கூட கூட விலையும்.
கூட கூட விலை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தலவாணி. எங்கிட்ட தலவாணி இருக்குது. தலவாணி ஏன் சின்னதாக இருக்குன்னு பார்த்தீங்க. ஆனால் இது வந்து நாங்கள் வந்து இது வெக்கும் பண்ணி வச்சுருக்கோம், உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக. இது பார்த்தீங்கன்னா இதில் இது வெக்கும், இது வெக்கும் இல்லாமல்
அப்புறம் லொட்டா எடுத்தால் கொஞ்சம் பெருசாக ஸ்டோரேஜ்க்கு இடம்.
ஆ ஸ்டோருக்கு உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு லேசாக இருக்கும். உங்கள் கடையில் வச்சு விற்கிறதுன்னு சொன்னால் உங்கள் கடையில் உங்களுக்கு நிறைய வச்சுக்கலாம். இது வெக்கும் இல்லாமல்.
இது என்ன சைஸ் பிலோ?
இது வந்து இருபத்தி ரெண்டுக்கு பதினாறு சைஸ்.
ஓகே. இது எவ்வளோ?
ஓ இது வந்து ஏழ்நூறுரூவா ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ், ஏழ்நூறுவா போகும். அதே எடுத்தீங்கன்னா அதில் பெரிய சைஸ் வந்து பதினெட்டுக்கு இருபத்தேழு. இது இது வெக்கும், வெக்கும் இல்லாமல் இந்த பாருங்க, வெக்கும் இல்லாமல் பெருசாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸ் உங்களுக்கு இது வந்து தொள்ளாயிரம் ரூபா போட்டுருக்கோம். இது வந்து இருபதுக்கு முப்பது சைஸ். இது வந்து அந்த ஆப்பிகோ ஆப்பிகோவில் நீங்கள் தலைவணி அது தெரியுது, அந்த சைஸ் தான் இது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா வரும்.
இது என்ன ப்ரைஸ்?
இதில் உங்களுக்கு வெக்கும் பண்ணிலாம் இருக்குது தரலாம்.
இது என்ன பிளேன் கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த பிளேன் பிளாங்கெட் எல்லாருக்குமே பிளேஸில் பிளேன் பிளாங்கெட் எங்கேயும் இருக்காது. எங்கள்கிட்ட இருக்குது. எந்த பூ எந்த டிசைனுமே போடாமல் இது வந்து பிளேன் கலர்ஸில் எங்கள்கிட்ட இருக்கலாம். உங்களுக்கு பிளேன் கலர்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு நிறைய கலர் வரும்.
உங்கள் கடை விட்டு ஓப்பனிங் ஹவர்ஸ்லாம் எப்படி?
நாங்கள் மார்னிங் ஒம்பது மணிக்கு திறப்போம், ஈவினிங் சிக்ஸுக்கு மூடிடுவோம்.
சரி, ஓகே.
ஓ சரியா.
இப்போ இதே வந்து நாங்கள் எங்களுக்கு கடைக்கு வர வசதி இல்லாட்டி, நாங்கள் அவுட் ஆஃப் கொலம்போ இருந்தால் உங்ககிட்ட எப்படி ஆர்டர் பண்ணலாம்?
எங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் தருவோம், nought seven four one seven five four one four one. அது வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவோம். வாட்ஸ்அப் என்ன வாட்ஸ்அப் நார்மல் கால் எது வேணால் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் டிசைன்களை போடுங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் போட்டு விடுவோம். போட்டுவிட்டா நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி அனுப்பினோன்னே நாங்கள் பில்லை போடுவோம். பில்லை போட்டு அனுப்புவோம். நீங்கள் கேஷை வந்து ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. பேங்க்கில் போட்டு எங்களுக்கு ஸ்லிப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் கண்டியில் கண்டின்னு சொல்லுங்களேன், கண்டியில் வந்து டவுன்லையா இல்லாட்டி கண்டியில் பேராதனை அப்படி ஒரு இடங்கள் இருக்குது. அந்த இடத்து எந்த அட்ரஸ் அனுப்பினா அந்த அட்ரஸ் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுவிடுவோம். போட்டு உங்களுக்கு கிடைச்சிடும். கிடைச்சோன்னா நான் உங்களுக்கு அந்த ரிசிப்டையும் போடுவோம். நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பினோன்னே எங்கள்கிட்ட ரிசிப்ட் ஒன்று இருக்குது. இது இந்த புக்கில் நாங்கள் எழுதிட்டு இந்த புக்கில் எழுதி நாங்கள் வர நிறைய அனுப்புவோம். இந்த இருக்குது இந்த புக்கில் எழுதி இந்த சீல் அடித்த டிரான்ஸ்போர்ட்னா இந்த நாங்கள் கொப்பி உங்களுக்கு அனுப்பிடுவோம். கொப்பி அனுப்பினா உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சாமான் உங்களுக்கு கைக்கு வரும் வரைக்கும் நாங்கள் பொறுப்பு அதுக்கு.
நீங்கள் இது வரைக்கும் காமிச்ச ஐட்டம் தான் செய்கிறீங்களா, இல்லாட்டி வேறு எதுவும் ஐட்டம்ஸும் உங்கள் கடையில் இருக்கா?
இருக்கு இருக்குது எங்கள்கிட்ட சாரம் டவல்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அது அவ்வளவும் உங்களுக்கு வரும். நான் உங்களுக்கு விலையை ப்ரைஸ் பெஸ்ட் விலையோடு உங்களுக்கு தருவோம். வீடியோ லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.